யார் பெற்ற பிள்ளைக்கோ தன் இனிஷியலை வைக்கிறார்கள் என்ற அரசியல் ரீதியிலான விமர்சனங்களை நாம் கேட்டிருப்போம். அது இப்போது உண்மையாகிவிட்டது. நாட்டின் இரண்டாவது ஏவுதளத்தை அமைக்கும் பணியில் இறங்கியுள்ளது இஸ்ரோ. அதற்காக அவர்கள் தேர்வு செய்த இடம் தமிழகத்தின் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள குலசேகரப்பட்டினம். தேசிய அறிவியல் நாளான இன்று இதற்கான அடிக்கல் நாட்டு விழா பிரதமர் மோடி தலைமையில் நடைபெற்றுள்ளது. பொதுவாக ஒரு ராக்கெட் ஏவுதளம் பூமத்திய ரேகைக்கு அருகில் அமைந்திருக்க வேண்டும். ஏவுதளத்திலிருந்து ஏவப்படும் விண்கலன்கள் தென்துருவத்தை நோக்கி கிழக்கு கடற்கரைக்கு அருகில் இருக்கும் ஒரு பகுதியிலிருந்து ஏவப்பட வேண்டும். அப்போதுதான் பூமியின் சுழல் வேகமான நொடிக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து கிலோமீட்டர் கூடுதலாக கிடைக்கும். இவ்வாறு ஏவப்படும் போது ஒரு ராக்கெட்டின் முழு ஆற்றலும் பயன்படுத்தப்படும் என்பதால் அதிக எடை கொண்ட செயற்கைக்கோள்களை கூட இந்த இடங்களிலிருந்து நம்மால் எளிதாக ஏவ முடியும். இந்த காரணத்திற்காக பல நாடுகள் வேறு கண்டங்களில் இருந்து கூட தங்கள் செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவுகின்றன. எடுத்துக்காட்டாக ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தின் விண்கலன்கள் தென் அமெரிக்காவில் உள்ள பிரெஞ்சு கயானா ஏவுதளத்திலிருந்து ஏவப்படுகின்றன. ஏவுகலங்களில் இருந்து பிரிந்து வரும் பாகங்கள் கடலில் தான் விழ வேண்டுமே தவிர மக்கள் வசிக்கும் நிலப்பரப்பின் மீது விழக்கூடாது. அப்படி விழுந்தால் மிகப்பெரிய பாதிப்புகள் ஏற்படக்கூடும். இந்த விதி மிக முக்கியமானது. இந்த விதியை கருத்தில் கொண்டு ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து ஏவப்படும் ராக்கெட்டுகளின் பாகங்கள் இலங்கை நாட்டின் மீது விழுந்துவிடக் கூடாது என்பதில் கவனமாக இருக்கும் இஸ்ரோ. இதற்காக ராக்கெட்டுகள் டாக்லெக் மென்யூவர் எனும் முறையில் விண்ணில் ஏவப்படுகின்றன. ஆனால் இந்த முறையில் ஏவும் போது எரிபொருள் அதிகமாக செலவாகும். எனவே புதிய ஏவுதளம் இலங்கை நாட்டிற்கு பாதிப்பு ஏற்படுத்தாத வகையிலும் எரிபொருளையும் செலவுகளையும் மிச்சப்படுத்தும் வகையிலும் இருக்க வேண்டும் என்ற நிலை ஏற்பட்டது. அது மட்டுமின்றி ஏவுதளம் அமைக்கப்படும் பகுதியில் காற்றின் வேகம் மணிக்கு முப்பது கிலோமீட்டருக்கும் குறைவாக இருக்க வேண்டும். மேலும் அந்த பகுதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகக்கூடிய பகுதியாக இருக்கக்கூடாது. புயல், மின்னல், மழையின் தாக்கமும் அங்கு குறைவாக இருக்க வேண்டும். குலசேகரப்பட்டினம் பூமத்திய ரேகை பகுதியிலிருந்து எட்டு புள்ளி முப்பத்தி ஆறு டிகிரி வடக்கில் உள்ளது. எனவே குலசேகரப்பட்டினத்திலிருந்து ராக்கெட் ஏவும் போது அதிக அளவில் எரிபொருள் மிச்சமாகும். அதோடு ராக்கெட்டின் வேகத்தை நொடிக்கு அரை கிலோமீட்டர் வீதம் அதிகரிக்கவும் முடியும். மேலும் இங்கிருந்து ஏவப்படும் ராக்கெட்டுகள் நேராக தென் திசையை நோக்கி ஏவப்படுவதால் இஸ்ரோவுக்கு அது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நெல்லை மாவட்டம் மகேந்திரகிரியில் ராக்கெட்டுக்கான கிரையோஜெனிக் என்ஜினின் எரிபொருளான திரவ ஹைட்ரஜனும் கேரள மாநிலம் தும்பாவில் ராக்கெட் பாகங்களும் தயாரிக்கப்படுகின்றன. இவை ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு எடுத்து செல்லும் போது ஏற்படும் செலவீனங்களை விட இப்போது குலசேகரப்பட்டினத்திற்கு எடுத்து செல்லும் போது ஏற்படும் செலவு குறைவு. தூத்துக்குடி மாவட்டம் குலசேகரப்பட்டினத்தில் S S L V rocket ஏவு வளாகம் மற்றும் சுற்றுச்சுவர் அமைப்பதற்கான ஆறு புள்ளி இருபத்தி நான்கு கோடி மதிப்பிலான இ டெண்டரை இஸ்ரோ கோரியுள்ளது. மூன்று மீட்டர் உயரத்தில் கற்களினால் ஆன சுற்றுச்சுவர் கட்டப்பட வேண்டும் என்றும் உலக தரம் வாய்ந்த ராக்கெட் ஏவுக வளாகம் அமைக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது சிறிய ரக எஸ் எஸ் எல் வி rocket மற்றும் தனியார் ராக்கெட்டுகளை விண்ணில் அனுப்புவதற்கு குலசேகரப்பட்டினம் தேர்வு செய்யப்பட்டுள்ள நிலையில் வருங்காலத்தில் ஸ்ரீஹரிகோட்டாவை விட குலசேகரப்பட்டினத்தில் அதிக எடையுள்ள விண்கலத்தை விண்வெளிக்கு செலுத்த முடியும் என்று இஸ்ரோ நம்புகிறது. மொத்தமாக இரண்டு வருடத்தில் குலசேகரப்பட்டின ஏவுதள பணிகள் கட்டி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. முதல் கட்டமாக பதினோரு மாதத்திற்கான காம்பவுண்ட் சுவர் மற்றும் எஸ் எஸ் எல் வி வளாகம் அமைப்பதற்கான டெண்டர் கோரப்பட்டுள்ளது. மொத்தமாக இரண்டாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி ஆறு ஏக்கர் நிலப்பரப்பில் குலசேகரப்பட்டினம் ராக்கெட் ஏவுதளம் அமைப்பதற்கான திட்டம் இஸ்ரோவால் தயாரிக்கப்பட்டுள்ள நிலையில் தமிழ்நாடு அரசின் டிட்கோ இஸ்ரோ கேட்ட நிலத்தை கையகப்படுத்தி அவர்களிடம் ஒப்படைத்துள்ளது. இப்படியான சூழலில்தான் இது தனது தந்தை கருணாநிதியின் கனவு திட்டம் என்றும் இதற்காக மன்மோகன் சிங் ஆட்சியிலிருந்தே தனது தந்தை கருணாநிதி கடிதங்களை பிரதமருக்கு எழுதி வந்ததாகவும் கூறியிருக்கிறார் தற்போதைய தூத்துக்குடி திமுக எம்பியும் கருணாநிதியின் மகளுமான கனிமொழி. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு திருச்செந்தூர் தொகுதி காங்கிரஸ் எம்பியாக இருந்த கே டி கோசல்ராம் முதன் முதலாக இந்த கோரிக்கையை நாடாளுமன்றத்தில் முன்வைத்தார். இந்த திட்டத்தை முதன் முதலாக கொண்டு வர துடித்தவரும் அவர்தான். கே டி கோசல்ராம் இந்திரா காந்தியிடம் நாடாளுமன்றத்தில் இது தொடர்பான கோரிக்கை வைத்த போது அது பரிசீலிக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. நாகையில் அமைக்க இருந்த திட்டம் செயல்படுத்த முடியாமல் போய்விட்டது. இப்போது குலசேகரப்பட்டினத்தையாவது பரிசீலித்து அங்கு ராக்கெட் ஏவுதளத்தை அமைத்திடுங்கள், அது அரசுக்கு பெருமளவு பொருட்செலவை குறைக்கும் என்று வலியுறுத்தி இருந்தார். அவருடைய வலியுறுத்தல்களை கேட்டு அன்றைக்கே இந்த ஏவுதளத்தை அமைப்பதில் இந்திரா காந்தி அரசு தீவிரம் காட்டி இருந்தால் இன்றைக்கு நாட்டின் இரண்டாவது ஏவுதளமாக இந்த ஏவுதளம் விளங்கியிருக்கும். கே டி கோசல்ராம் வைத்த கோரிக்கையை அதன் பிறகு வந்த தலைவர்கள் பரிசீலிக்கவில்லை. காங்கிரஸ் அதன் பிறகு உடைந்து இந்திரா காங்கிரஸ் என்றொரு பிரிவும் காமராஜர் தலைமையில் நிறுவன காங்கிரஸ் என்றொரு பிரிவும் தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழல். தொடர்ந்து மூன்று முறை திருச்செந்தூர் தொகுதியிலிருந்து எம்பியாக தேர்வாகி இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி வந்தவர் கே டி கோசல்ராம். அவருடைய கோரிக்கைகளை அவர் மறைந்து இருபது ஆண்டுகளுக்கு பின் அப்படியே காப்பி அடித்து கோரிக்கை வைத்திருந்தார் கருணாநிதி. கருணாநிதியின் கோரிக்கைகளையும் அவர்கள் கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் அரசு ஏற்கவில்லை.
இந்த திட்டத்தை முதன் முதலாக தனது கனவு திட்டம் என்று மக்களவையில் பேசி கோரிக்கை வைத்திருந்தவர் கே டி கோசல்ராம் என்கிற போது, இது பற்றி முதன் முதலாக கோரிக்கை வைத்து இதை தனது கனவு திட்டம் என்று கருணாநிதி சொன்னதாக அவரது மகளும் தூத்துக்குடி மக்களவை தொகுதி எம்பியுமான கனிமொழி கூறியிருப்பது அவருக்கு அரசியல் வரலாறு முழுமையாக தெரியவில்லை என்பதை உணர்த்துகிறது. ஏற்கனவே நாகையில் அமைக்கப்பட இருந்த ஏவுதளத்தை தடுத்து நிறுத்தி அதை எப்படியெல்லாம் திமுக ஸ்ரீஹரிகோட்டாவுக்கு மாற்ற வைத்தது என்பது எல்லோருக்குமே தெரியும். அப்படி இருக்க யாரோ பெற்ற பிள்ளைக்கு தன் தந்தையின் இனிஷியலை போட நினைக்கிறார் திமுக எம்பி கனிமொழி.